ஓம் ராஜாதிராஜாய பிரதிஷ்ட சாயினே நமோ வயம் வை சுரணாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வைஸ்வரணாய குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமோ நமக. சுகமகர்ஷி மார்க்கண்டே ரிஷி கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் இப்போது சான் ஃப்ரான்சிஸ்கோ ஃப்ரீமாண்ட்டில் என்னுடைய டாட்டர் அனு வீட்டிலேருந்து பேசுகிறேன். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான் பேசினது வீட்டு வாசலில் அங்கே சும்மா அவுட்டோர் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியுமா? பட் காற்று ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சரி நம்ம ஒரு இன்டோர் வழக்கப்படி பேசுவோம். இங்கேயும் சாய் இருக்கார், இங்கேயும் சுக்கர் இருக்கார். அதனால் நம்ம என்ன சொல்ல போகிறோமோ அதானே சொல்ல போகிறோம். வந்து சமீபத்தில் சென்னையில் பரபரப்பாக பேசி கொண்டிருக்கும் ஒரு விஷயம் வந்து குக்கைன், ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தி நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார், நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டார், அப்புறம் ஒரு தயாரிப்பாளர் கைது செய்யப்பட்டார். இது மிகப்பெரிய போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு பா பார்க்குறோம். இது அரசு இதை கவ அப்படி கவனிக்க தவறிடுச்சு, அரசு ஃபெயில் ஆகிடுச்சு, சட்டம் ஒழுங்கு இல்லை. அதை இது வந்து எதிர்கட்சி ஸ்டாண்டர்டாக எழுதி வச்சு பேசுகிற விஷயம். எனக்கு தெரிந்து நான் சினிமாக்குள்ளே வந்து நைன்டீன் செவன்ட்டி நைனில் வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது முதல் படம் நினைத்தாலே இனிக்கும். ரெண்டாவது அஃபிஷியலாக நான் ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோஸாக அறிமுகமான படம் வறுமையின் நிறம் சிவப்பு. நான் அன்னியிலிருந்து பார்க்குறேன் இந்த சிகரெட், தண்ணி இது வந்து சினிமாவில் ஜாஸ்தி. ஆனால் ரொம்ப சொல்லுவாங்க அப்புறம், சார் சிவகுமார் ஒரு ட்ராப் தண்ணி அடிக்க மாட்டார் சார், மோகன் அடிக்க மாட்டார் சார், SVeShekher அடிக்க மாட்டார் சார், அவ்வளோதான். எவ்வளோ நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. முதல்ல பீரியடில் எம்ஜிஆர், எம்ஜிஆரா ஐயோ குடிக்கு எதிரானவர் அப்படின்னு அவர் குடிக்கிற மாதிரி சீன், சிகரெட் குடிக்கிற மாதிரி சீன் கூட நடித்தது கிடையாது அப்படிம்பாங்க. அதை நான் கூட முதல்ல ஒரு அஞ்சாறு படத்தில் சிகரெட் குடிக்கிற மாதிரிலாம் பண்ணேன். அப்புறம் நமக்கே அந்த பழக்கம் இல்லாத போது நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ட்டு சிகரெட் குடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ இல்லை. அதை மீறி ஒரு படம் ஒத்துக்கிட்ட பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சரின்னு அது பண்ணின சீன் வந்து பூவே பூச்சூடவா. மற்றபடி அதை ரொம்ப நான் அந்த மாதிரியான காட்சிகள் நடிக்கிறதுல விருப்பப்படுறது கிடையாது. தண்ணி அடிச்சுட்டு நடிக்கிறது, தண்ணி அடிச்சுட்டு இது பண்ணுறது எனக்கு அது பிடிக்காது. ஏனென்றால் இன்று வரை நான் ஒரு ட்ராப் லிக்கர் கூட சாப்பிடாத தான் இருக்கேன்.
சிகரெட் குடிக்காமல் தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். எனக்கு எழுபத்தஞ்சி வயசாச்சு. காரணம் என்னென்னா, நம்ம வந்து எந்த துறையில் வேணால் இருக்கலாம், அதில் தப்பே கிடையாது. நீங்கள் வந்து டாஸ்மாக் கடையில் கூட வேலை செய்யலாம், அப்படியே சரக்கு விற்கலாம், பில்லு போடலாம், பணத்தை வாங்கி வைக்கலாம். அதுக்காக இங்கெல்லாம் சுற்றி பாட்டிலாக இருக்கே, நம்மளும் டெய்லி ஒரு ரெண்டு குவார்ட்டர் அடித்தா என்ன, ரெண்டு ஆஃப் அடித்தா என்ன அப்படின்னு ஆரம்பித்தா அந்த கடை வேலை உங்களுக்கு போயிடும். இதுதான் அடிப்படையான விஷயம். பேங்க்கில் கேஷியராக இருக்காருன்னா கட்டுக்கட்டாக பணம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக அது ஒரு கட்டு எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கலாம், சாயங்காலம் திருப்பி வச்சிடலாம் அப்படி நினைக்க முடியுமா சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால், நான் வந்து ஒரு தடவை I think eighty three or eighty four நான் ரொம்ப பீக் பிஸியாக இருந்தபோது டிஸ்கஷன், அப்போது சில இப்போவும் இருக்காங்க அந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே டிஸ்கஷன் இது தம் அடிச்சுன்னே பேசுவாங்க. நான் நமக்கு தம்மு அடிக்கிறதை விட அந்த தம் அடிக்கிறவங்க ரூமில் இருக்கிறது கஷ்டம் எனக்கு. ஆனால் அந்த ரூமில் தம்மு வித்தியாசமாக தெரியுது, என்னமோ ஒரு இதுவாக இருக்குன்ட்டு அதுக்குள்ளே பக்கத்தில் இருந்த அந்த வில்லன் நடிகர் பேக்கெட்டை அப்படி எடுத்து, சார் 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 எடுக்காதீங்க சார், எடுக்காதீங்க எடுக்காதீங்க சார், சார் நான் ஒன்றும் குடிக்க மாட்டேன் பாஸ், என்னதுக்கு அப்படின்னு. இல்லை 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 விட்டுருங்க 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 அவ்வளோ போட்டாங்க. அப்புறம் என்னடா என்னடா விஷயம் அப்படின்னு நம்மளோட வந்த ஒரு கோ ரைட்டரை ஒருத்தரை கேட்டேன். ஃபுல்லாக அது கஞ்சா பாஸ், அது அது சிகரெட் இல்லை, சிகரெட்டில் இருக்கிறதெல்லாம் தள்ளிட்டு இவங்க வச்சு சுருட்டி எச்ச பண்ணி அதை சிகரெட்டு மாதிரி அவங்க டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. அதே போல் ஒரு கேமராமேன் டைரக்டர் க்ரேனில் இருப்பாங்க. க்ரேன்லேருந்து ஷாட் காலங்காலத்தில் ஒம்பது மணிக்கு க்ரேன் ஷாட் இருக்கும். அந்த க்ரேன் ஷாட்டில் ஃப்ளாஸ்க்லேருந்து விட்டு விட்டு குடிச்சிட்ருப்பாங்க. நான் பார்த்து கேட்டேன், காலங்காலத்தால் இவ்வளோ காஃபி ஏன் குடிக்கிறான், என்ன பைத்தியமா நீ, காஃபியா அது தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க அவங்க காலங்காலத்தால். எனக்கு ஒன்றுமே புரியல. தொழில் செய்கிறோம், டைரக்டர் தான் captain of the ship, cameraman அடுத்தது ஃபோக்கஸ். அவர் கண்ணே மங்கலாக இருந்ததுன்னா எதை ஃபோக்கஸ் வைப்பார்? அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டுன்னு ஒருத்தர் இருக்காங்க, ஃபோக்கஸ் புல்லர்னு ஒருத்தர் இருக்கார். இருந்தால் கூட ஒழுக்கம் இல்லாமல் சினிமாவில் வீணாக போனவங்க தான் ஜாஸ்தி. ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவர்கள் சிறப்பாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கவேலு அவர்கள், அவர் பேரில் ஒரு காலனியே இருக்குது, இருந்தது டி நகரில். நாகேஷ் அவர் அந்த குடியினால் அந்த லாஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இருக்கேன் அவர் வீட்டில். அப்படியே கால் வீங்கிக்கிட்டே வருது. அப்போ தேன்கிண்ணம் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ப்ரொடியூசர் வந்து, என்ன நாகேஷ் இப்படி இருக்க வா அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய், அதுவும் நாகேஷ் வந்து அந்த அந்த குழியினுடைய உச்சகட்டத்தை தொட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் தினத்தந்தி பத்திரிகையில் வாழ்க்கை வரலாறு எழுதிட்டாங்கன்னா அவங்க ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரியான கண்டிஷனுக்கு போய் மீண்டு வந்தவர் தான் நாகேஷ். அதற்கு பிறகு என்கிட்ட ஓன்னு அழுதுருக்கார், முடியலடா, தூங்கவே முடியலடா, அப்படியே பாம்பு வர மாதிரி இருக்குது, கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்குது. அது என்னன்னா அந்த குடியை நிறுத்தியதுடைய விளைவு. நான் சொல்கிற காலகட்டம் வேறு. அதற்கு பிறகு அதுலேருந்து வந்தார். என்றைக்கு இருந்தாலும் நாகேஷுடைய இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் நாகேஷுடைய கிரியேட்டிவிட்டி, நடிப்பு அது தெரியும். மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தால் எது செய்தாலும் சரி அப்படின்னு நினைக்கும்போது, மிக சின்ன நடிகர்களாக உள்ள வரவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருவேளை நாம் இதெல்லாம் பண்ணாதான் நம்ம பெரிய நடிகர்களாக வர முடியுமோ அப்படிங்கிற எண்ணத்தில் கூட அது பண்ணலாம். ஒரே ஒரு பாரதி ராஜா தான் பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே டைரக்டராக வர முடியும். ஒரே ஒரு செந்தில் தான் புளிமூட்டை லாரியிலையோ மிளகு லாரியிலையோ ஏறி சென்னைக்கு வந்தாக்க அதுக்காக அந்த லாரியில் ஏறி வரவங்கெல்லாம் நடிகராகவும் காமெடியனாகவும் ஆகிட முடியாது. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரியணும். என்ன இருந்தாலும் சினிமாவில் வந்து போதை பழக்கம் என்பது ரொம்ப காலமாக இருக்குது. அதிசயமாக சில விஷயம் நமக்கு தெ தெரியும் போது திடுக்கிடுவோம். அதாவது நார்த் இந்தியாவிலேருந்து வர சில பெண் நடிகைகள் சிகரெட் குடிச்சா ஐயோ ஆச்சரியமாக நாங்களே ஆ என்னப்பா அது தம் அடிக்கிறாங்க அப்படின்னு மூக்கு வழியாக போக விட்றாடா அப்படின்னு அதையே நாங்கள் வச்சு டைலாக்கை வச்சு ட்ராமாவில் வச்சுருக்கோம். ஆனால் நான் சினிமாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஒரு மோகம்ங்கிற மலையாள படத்துக்கு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ண பெங்களூர் போனேன். எங்கள் வீட்டை அப்படி வாசலுக்கு வரும்போது எங்கள் அப்பாட்ட, அண்ணா நான் போய்ட்டுறேன் அண்ணா அப்படின்ட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிளம்பும்போது அப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நம்ம குடும்பத்தினுடைய கௌரவத்தையும் பாரம்பரியத்தையும் விட்டு கொடுத்துடாது அப்படின்னாரு. ஏன்னா எங்கள் அப்பா சிகரெட் குடித்து பார்த்ததில்ல, தம் அடித்து பா பார்த்ததில்ல, தண்ணி அடித்து பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்லை. அவர் என்டிஆரோடையும் பழகியிருக்கார், எம்ஜிஆரோடையும் பழகியிருக்கார், அக்கினேனி நாகேஸ்வர ராவோடையும் பழகியிருக்கார். இல்லை, அது என்னென்னா நாம் வந்து நினச்சிக்கிறோம் தண்ணி அடித்தா தான் ஐடியா வரும், சிகரெட் குடித்தா தான் நமக்கு அப்படியே மைண்ட் அப்படியே அப்படி பரபரப்பாக. ஒன்றுமே கிடையாது. ஏன் வெந்நீர் குடிச்சு பாருங்கள், காஃபி குடிக்கிறதுக்கு போய் வெந்நீர் குடிச்சு பாருங்கள், அதுவும் அதே தான். நம்ம ஃபஸ்ட்டு மனதை சரியாக வைத்துக்கொள்ள தெரிய வேண்டும். எந்த துறைக்கு வேணால் நீங்கள் போங்க, அரசியலாக இருக்கட்டும், தண்ணி பார்ட்டி, பிரியாணி பார்ட்டி, என்ன என்ன பிரியாணியை வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லையா, அது என்ன பிரியாணின்னு உடனே ஓடணும். அப்போது உன்னுடைய விலை வந்து ஒரு பிரியாணி அப்படின்னு பிரியாணி போடுறவன் வந்து நினச்சிக்கிறான் இல்லையா? அப்போது உனக்கு ஒரு விலையை வந்து உன்னுடைய காலரில் மாட்டிடக்கூடாது.
மாட்டவே கூடாது. நான் சென்சார் போர்டில் இருந்தபோது சென்சார் அதிகாரியாக இருந்தவர் என்னை கேட்டார், நீங்கள் இந்த கொம்பன் படத்துக்கு முப்பது லட்ச ரூபா கேட்டீங்களாமே அப்படின்னார். ஆமாம் சார் நான் கேட்டேன், ஆனால் நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்க, வேணால் நம்ம சிபிஐ என்கொயரி போவோம், யார் கேட்டாங்க யார் வாங்கினாங்கன்னு தெரியும் அப்படின்னு. ஹலோ ஹலோ அப்படின்னு ஃபோன் கட் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட தப்பு இல்லைன்னா எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், நான் ஒருத்தன் மட்டும் பண்ணுறது சென்சார் இல்லை, இதை சிவகுமார் சார்ட்டையும் சொல்லிடுங்க. ஏனென்றால் அவருங்கிட்ட கேட்கல நேரடியாக, அவர் ஒரு வேறு வழியாக வேறு வழியாக வந்து வேறு வழியாக வந்து, ஏன்னா நான் வந்து நானும் ஆனஸ்ட்டுங்கிறது சிவகுமார் சாருக்கும் தெரியும், கார்த்திக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போது சொன்னபோது சொன்னேன், நான் பத்து பேரோட படம் பார்ப்பேன், பத்து பேர் ஒப்பீனியனை கேட்டு பத்து பேர் சட்ட ரீதியாக என்ன சொல்கிறாங்களோ அது சட்டத்துக்கு தப்பாக உணர்ச்சி பூர்வமாக இருந்ததுன்னா அது பண்ணக்கூடாது நாம் அப்படிம்போம். ஏனென்றால் தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இல்லைன்னா சென்சார் போர்டுக்கு வேலையே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம அடிப்படையான ஒழுக்கத்தை வந்து வச்சுக்கணும். அதை வச்சுக்கலைன்னா செல்வராகவன் அவர் படம் ஒன்று வந்தது, படம் வந்து படம் பார்த்து சைன் பண்ணி ஓகே சார் அப்படின்னா அவர் வந்து சார் என் கையை பிடிச்சி கையில் ஒரு கிஸ் கொடுத்துட்டு, சார் கிரே உங்களை உங்களை பார்க்கணுன்னு எத்தனை வருஷமான நினைக்க, இல்லை செல்வராக நம்ம இதை இப்போ பேச வேண்டாம், இது முடிஞ்சிருட்டோம், நீங்கள் எப்போ வேணால் எங்கள் வீட்டுக்கு வாங்க பேசலாம், பட் இது இது வந்து இப்போ ஒரு ஒரு கோர்ட்டு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு நீங்கள் அப்படின்னு சொன்னேன். அதற்கு பிறகு அவர் வரல வீட்டுக்கு. ஏன் வரலன்னு நானும் கேட்கல. ஏன்னா அந்த எமோஷனில் பேசுகிற பேச்சுக்களை நாம் உடனே சீரியஸாக எடுத்துட்டு, ஆ இன்றைக்கி செல்வராகவும் வரேனாரே வரலையே இல்லை. ஆனால் அதே சமயம் விஜய் சேதுபதி படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அது என்கிட்ட தான் ரீசென்சார் வந்தது. ரீசென்சார் வந்தபோது விஜய் சேதுபதியும் மாதவன் நினைக்கிறேன் அந்த படம், அது it was almost A certificate கொடுத்தாங்களே என்னன்னு தெரியல. அது வந்து நான் யூஏவாக மாற்றி, ஏன்னா அது யூஏக்கு உண்டான மேட்ரு தான். இன்றைக்கி பார்த்தா you certificate இருக்கிற படம்லாம் ஏ சர்டிஃபிகேட் மேட்ரு. அது எப்படி you certificate கொடுக்குறாங்கன்னு தெரியாது. உலகம் முழுக்க சென்சாருக்கு ஒரே ஸ்டாண்டர்ட் தான். ஆனால் யார் அதை சென்சார் பண்ணுறாங்க, அதை எப்படி டீல் பண்ணுறாங்கங்கிற விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அப்போது வந்து விஜய் சேதுபதி திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டார். சார் ரொம்ப thanks sir, நீங்கள் ஹெல்ப் பண்ண. நான் ஒன்றும் ஹெல்ப் பண்ணல விஜய், அது வந்து அந்த படத்தில் அந்த கண்டென்ட் கரெக்டாக இருந்தது, அவ்வளோதான், நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. பட் நீங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், காஃபி சாப்பிடுங்க. நான் காஃபி சாப்பிட்டோம். எல்லாரோடையும் வீட்டில் என்னை விட அதிகமாக த்ரில்லானது என் பொண்ணு, என் பையன், என்னுடைய சம்மந்தி, என் ஒய்ஃபு. விஜய் விஜய் சேதுபதி, ஐயோ நீங்கள் கிரேட்டாக நடிக்கிறீங்கண்ணா, சந்தோஷம், அவ்வளோதானா? என்னை விட விஜய் சேதுபதியை பெருசாக கொண்டாடுறாங்களே எங்கள் வீட்டில்? கிடையாது. நாம் இன்னொருத்தரை பார்த்து இன்னொருத்தர் பண்ணுறதெல்லாம் நாம் பண்ணணும்னா சிலருக்கு உடம்புக்கு ஒத்துக்கும், சிலருக்கு உடம்புக்கு ஒத்துக்காது.
அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு நமக்கு எது நம்ம சைஸு சட்டை தான் நாம் போட முடியும். நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், என்னால் சத்யராஜ் சட்டையும் போட முடியாது, கிங் காங் குள்ளமணி சட்டையும் போட முடியாது. நான் எஸ்வி சேகருக்கு SVeShekher சட்டை தான். அந்த பெங்களூருக்கு நான் அந்த ஷூட்டிங் போன போது அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் முடிஞ்சு சாயங்காலம் செலிப்ரேஷன், அதாவது பார்ட்டி. அப்படியே ஒரு ஃபுல்லாக ஃபுல் பாட்டில் கிளாஸ் நிறையா ஒரு இதை கொடுத்து டைரக்டர் ரேண்டார் கை, அதான் அவர் அப்போ எங்கள் அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் தான் இல்லை இல்லை உங்கள் பையனே ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணிட்டோம், யங்ஸ்டர் அவன் ரொம்ப நல்லா ஃபோட்டோ எடுக்கிறான் அண்ணார். தமிழ் சினிமாவை, இந்தியன் சினிமாவை பற்றி மிக அதிகமாக தெரிந்த நபர்களில் ஒருத்தர் ரேண்டார் கை. லக்ஷ்மிகாந்தன் கொலை வழக்கை ஃபுல் டீட்டெயிலாக எழுதினவர் ரேண்டார் கை. அவர் சாப்பிட்றா அப்படின்னா, இல்லை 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 சார் எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை சார் அப்படின்னோடனே அதில் கேமராமேன் நம்ம அசோக்குமார் அசோக்குமார் சொல்கிறார், டேய் நீ இப்போ சாப்பிட்லன்னா அவ்வளோதான், நாளைக்கு நீ கிடையாது, நாங்கள் வேறு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபரை போட்டுக்கிறேன். ஆனால் பார்த்தேன் என்னடா அது திருப்பி திருப்பி டார்ச்சர் பண்ணாங்களே, இதோ ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு வந்தால் ரூமுக்கு போய் என் பேக்கை தூக்கிட்டு நான் நடந்தே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். அதுக்குள்ளே யாரோ சொல்லி திருப்பி பின்னாடியே ஆட்டோ எடுத்துன்னு ஒருத்தர் வந்து, டேய் டேய் சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்களாம்ப்பா, நீ பாட்டுக்கு அப்பாட்ட போய் சொல்லிடாத, நீ வா அப்படின்னு சொல்லி என்னை கூ திருப்பி கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு எனக்கு ஒன்றும் இல்லை. அந்த படத்தில் அந்த படத்தினுடைய கதாநாயகி ஸ்ரீலேகாவை நான் வந்து ஒரு மரத்துக்கு நடுவில் வச்சு எடுத்த ஃபோட்டோ, அது கேமரா அவங்க வச்ச ஆங்கிள்லேருந்து நான் வேறு ஆங்கிளில் எடுத்த ஃபோட்டோ குமுதம் பத்திரிகையில் வந்து அட்டைப்படமாக வந்து அந்த ஆண்டின் மிகச்சிறந்த ஒரு அட்டைப்படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய திறமையை மட்டும் நம்புங்கள், அதிர்ஷ்டத்தை நம்புங்க, கடவுளை நம்புங்க, அதே சமயத்தில் உழைப்பை நம்புங்க. உங்களுக்கு உண்டானது உங்ககிட்ட வந்து சேரும். யாரோ அவர் ஸ்ரீகாந்த் பண்ணது ரைட்டாக தப்பாங்கிறதெல்லாம் நான் சொல்ல தயாராக இல்லை. யங்ஸ்டர் லைஃப்பில் இன்னும் நிறைய வருஷம் நிறைய வாழ வேண்டியவர், நிறைய சாதிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு தயாரிப்பாளர் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்கல, கொடுக்கலன்னா ஒரு கேஸ் போட்டு போ, அவ்வளோதானே. அதுக்கு பணத்துக்கு பதிலாக நான் வந்து கொக்கைன் கொடுக்குறேன், நீ சாப்பிடு அப்படின்னு எப்படிங்க? யாராவது ஒருத்தருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும், அதுக்கு பதிலாக நான் அப்படியே கேரியரில் ஒரு இருபத்தஞ்சி கேரியரில் சாப்பாடு அனுப்பிச்சிருக்கேன் சாப்பிட்டுக்கோப்பா அப்படின்னா நம்ம ஒத்துப்போமா? அது என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்குறது? இது கூட தான் விஷம், கொஞ்சம் சாப்பிட்டு பாரேன் அப்படின்னு நான் சாப்பிட்டு பார்ப்போமா? யோசிச்சு பாருங்கள். நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம ஃபஸ்ட். அதை எப்போ தெரிஞ்சுக்கலையோ, யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் விழுந்து தான் ஆகணும். தப்பு தான், செய்யக்கூடாதுன்னா தப்பு தான். நானே சோஷியல் மீடியாவில் ரொம்ப கசா முசான்னு அவ்வளோ திரும்பின பக்கம்லாம் நம்ம இருக்கணும், நம்ம பேசணும், நம்ம பண்ணணும் இருந்தோம். தவறு தான். தவறுதலாக ஒரு பட்டனை அமைக்கினதுனால ஒரு ஆறு வருஷம் மென்டல் அகனி. செய்யாத தப்பு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதை செஞ்சோமோ செய்தியோ ஆனால் மனசறிஞ்சு தப்பு செய்யலை, யாரையும் தப்பாகவும் சொல்ல மாட்டேன், அவர் சொல்லக்கூடிய குணமும் கிடையாது. ஆனால் அதுக்கு பல தடவை பல மீடியாக்களை நான் மன்னிப்பு கேட்டேன். ஏனென்றால் ஒரு பெண்ணை பற்றி தப்பாக சொல்கிறதுங்கிறது ரொம்ப தப்பு உலகத்தில். அப்போ தான் நான் சொன்னேன், எனக்கு அம்மா இருக்காங்க, அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்காங்க, எனக்கு மனைவி இருக்கா, எனக்கு பொன் குழந்தை இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் இன்னொரு வீட்டு பொண்ணை எதுக்கு நான் தப்பாக பேசணும்? பேசக்கூடாது. இதுவும் ஒரு ஒரு பொதுவான போதை. நம்ம நம்ம பேசுகிறோம், நமக்கு இவ்வளோ லைக்ஸ் வருதா, இத்தனை ஃபார்வேர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு, அது ஒரு போதை. அந்த போதையிலேருந்து வெளில வந்தேன், டப்பாரு நிறுத்தினேன் எல்லாத்தையும். வேணாம் விடு, ஃபார்வேர்டுங்கிற வார்த்தையை இனிமேல் ஃபார்வேர்ட் பண்ணவே கூடாது. நமக்கு பிடிச்சது சரியாக இருக்குது அப்படியே பண்ணுறதுனா அதை முழுசாக படித்து அந்த கருத்துக்கு நாம் உடன்பட்டால் அதை நம்ம திருப்பி போடலாம், இல்லைன்னா போடக்கூடாது, படிக்காமல் போடக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு பாடம் தான். ஆனால் அந்த பாடத்துலேருந்து சில பேர் அந்த பாடம் கற்றுக்கிட்டு வெளியில் வந்துடுறோம், பல பேரால் வெளியில் வர முடியலை. இதுக்கெல்லாம் நான் யோசிக்கிற ஒரு காரணம், நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், தமிழக அரசினுடைய அரசு பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் சேர்க்கை அதிகமாக இருக்குது. அதாவது நான் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிப்பேன், எனக்கு கார்ப்பரேஷன் ஸ்கூல் வேணாம், கவர்மெண்ட் ஸ்கூல் வேணாம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து கார்ப்பரேஷன் ஸ்கூல். ஏன்னா இன்றைக்கி வந்து நீட் வரைக்கும் பாஸ் பண்ணி டாக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு அளவுக்கு அவங்களுக்கு கல்வி அதிகமாக இருக்குது. கல்வி கொடுக்கக்கூடிய வசதிகள் அரசு எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. இலவச சைக்கிளாக இருக்கட்டும், இலவச கம்ப்யூட்டராக இருக்கட்டும், இலவச கல்வியாக இருக்கட்டும், யூனிஃபார்ம், ஷூ, என்னென்ன எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம், நாங்கள்லாம் படிக்கும்போது ஒரு நாற்பது வருஷம் முன்னாடியெல்லாம் நீதி போதனை வகுப்புன்னு ஒன்று பள்ளிக்கூடத்தில் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய வகுப்பு. நான் பிஎஸ்ஐ ஸ்கூல் படிக்கும்போது மகாத்மா காந்தி பேரன் கூட வந்து பேசியிருக்கார். மகாத்மா காந்தி எப்போலேருந்து அந்த அசைவம் சாப்பிட்றது விட்டார், திடீர்னு ஒரு நாள் ஆடு வயத்தில் கத்துற மாதிரி இருந்தது, என்னை கொன்னுட்டியே அப்படிங்கிற மாதிரி இது அந்த அப்படின்னு சொல்லி நான் ஞாபகம் அன்னிலேருந்து விட்டுட்டார் அவர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்டில் தான் மாறுறாங்க. நம்ம மகாத்மா காந்தி எழுபது வயசு அறுபது வயசுக்கு மேலே தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அவர் இப்போ சின்ன வயசு நமக்கு தெரியாது, அது எதுக்கு தெரியணும்? அதே போல தான் எல்லாரும் எல்லா விஷயமுமே யார் வாழ்க்கையில் மிகச் சிறந்தவனாக வரணும்னு நினைக்கிறானோ அவன் ஒழுக்கத்தை முதல்ல வச்சுக்கணும், க கெட்டியாக பிடிச்சிக்கணும். இல்லை ஒழுக்கத்தை விட்டுட்டா அந்த ஒழுக்கம் நம்ம தேகாரோக்கியத்தை கை விட்டுருக்கும். அதுதான் சார் அன்றைக்கி பார்த்த மாதிரியே இருக்கீங்களே அப்படின்னா என்ன வளர்ச்சியே இல்லையே அப்படின்னா, இல்லை இல்லை சார் அப்படி. ஏன்னா எனக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. ஒரு தடவை என்னோடய சக நடிகர் சொல்கிறார், டே உனக்கு இல்லாதனால அது கெட்ட பழக்கம்டா, எனக்கு இருக்குது, அது வெறும் பழக்கம் தானே அப்படின்னு சொன்னவர் இன்றைக்கி இல்லை.
எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஒருவருடைய மரணமும் பிறப்பும் நம்ம கையில் கிடையாது. அதுக்காக ரொம்ப ஒழுக்கமாக இருக்கான் அப்படின்னா அவனுக்கு இறப்பே வராதுன்னு அர்த்தம் இல்லை, இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வியாதி வாந்தி எடுத்து அப்படி பண்ணி படுத்து படுக்க படுத்து உட்கார முடியாமல் நிற்க முடியாமல் வேலைக்கு நூறு மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு ஐயோ நம்ம வாழணுமா அப்படின்லாம் இருந்து சாகிறத விட நல்ல அட பேப்பர் படிச்சுட்டே இருந்தால் டப்புன்னு போயிட்டாரியா அப்படிங்கிறோம்ல, அதுதான் மிகச்சிறந்த இறப்பு. அது வந்து தேக ஆரோக்கியத்தோடு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு அது கிடைக்கும், அவ்வளோதான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பொது வாழ்வில் இருப்பவர்கள், அது சினிமாவாக இருக்கட்டும், கலைத்துறை அல்ல மேடை நாடகம் டான்ஸு இது இதுவாக இருக்கட்டும், அல்லது நமக்கு இது அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த குடிப்பழக்கம் என்பது இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடிப்பழக்கத்தினுடைய அடுத்த விஷயம், இது வாசனை வெளில தெரியாது, இது யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனால் அது ஒன்றை கண்டுபிடிச்சிருச்சு இல்லை, அப்புறம் அது ஒன்றை விடவே விடாது. கோயம்புத்தூரில் மிகப்பெரிய கோடீஸ்வரனுடைய மகன் இன்றைக்கு அந்த கொக்கைன் பழக்கத்திலேருந்து வெளிவர முடியாமல் அவர் தனியாக அப்படியே ஹேபிடேஷன் சென்டருக்கெல்லாம் அனுப்பிச்சாங்க, இது பண்ணாங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இன்றைக்கி என்ன ஆச்சு, அந்த பையனை ஒரு வெஜிடபிள் மாதிரி அப்படி அப்படி போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அவனுக்கு ரூமில் அப்பப்போ பொட்டலம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் இதில் என்னென்னா ஒரு விஷயம், இதை வாங்கி விற்பது தான் குற்றமா அல்லது அதை பயன்படுத்துகிறதே குற்றமா? ஏன்னா போதைப் பொருள் எது பயன்படுத்தினாலும் குற்றம் அப்படின்னா அதுக்கு ஒரு அளவு இருக்குது. இப்போ அமெரிக்காலெல்லாம் ஒருத்தர் வந்து அஞ்சு கிராமுக்கு மேலே கையில் வச்சுக்க கூடாதாம், நான் இங்கே கேள்விப்பட்டேன். அதுக்கு மேலே இருந்தால் அது அஃபென்ஸாம். அஞ்சு கிராம் வரைக்கும் அவன் யூஸ் பண்ணிக்கலாமா, அது அவனுடைய உரிமை அப்படிங்கிறாங்க. நம்ம ஊர் சட்டம் நமக்கு இன்னும் நமக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே நான் போனதில்லை. அதனால் இதுதான் நான் என்னென்னா, சகோதர நடிகர்களாக இருக்கட்டும், புதுசாக வரக்கூடிய எந்த நடிகர்களாக இருக்கட்டும், என் பையன்கிட்ட நான் சினிமாவுக்கு வரும்போது சொன்னேன், இங்கே பார், சினிமா அப்பப்போ வரும் போகும், மார்க்கெட் ஏறும் இறங்கும். ஆனால் அதுக்காக எனக்கு வந்து ஒரு குடிப்பழக்கத்தை நான் கொண்டு வரேங்கிறத நீ கொண்டு வர மாட்டேன்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணு, நீ சினிமாக்குள்ளே வான்னு. இன்னி வரைக்கும் அவன் அப்படி தான் இருக்கான். அது எனக்கு போதும். அது ஒழுக்கம், ஒழுக்கம் என்பது வாழ்க்கையிலே உயர்வை தரும். அதை அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க குழந்தைங்களுக்கு. படிப்பு கூட ரெண்டாம் பட்சம்தான். குழந்தை முன்ன பின்ன படிக்கட்டும், ஒழுக்கமாக இருக்கான அவன் ஏதாவது ஒரு துறையில் வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவான். ஒழுக்கம் கடவுள் நம்பிக்கை, உயிரோடு இருக்கக்கூடிய பெற்ற தாய் தந்தை அவங்க தான் கடவுள். அவங்க உயிரோடு இல்லையா, அது நிஜமாகவே கடவுளாயிட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை நம்மளை வாழ வைக்கும். இதான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, பேசினேன். இது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கேட்டுட்டு ஆஸ் யூஷுவல் தானே நல்லா இருந்ததுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. சுமாராக இருக்குது, இல்லை என்னடா இவன் பெரிய பீட்ரு, இவர் நமக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா டயல் பண்ணிட்டு அப்படியே லைனை கட் பண்ணிட்டு கம்முன்னு வேறு யாருக்காவது பிடிச்சவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓகேயா? அப்புறம் ரொம்ப வருஷமாக ஒரு விஷயம் நான் சொல்லவே இல்லை. இந்த எஸ்விஎஸ் ஃபிஃப்டி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக சொல்லலை, அப்படியே கிட்டத்தட்ட அறுபத்தேழாயிரம் அறுபத்தெட்டாயிரத்துலேயே இருக்குது. ஏன்னா என்னோட நம்ம லெவலே இவ்வளோதானா, இல்லை நம்ம அதை கேட்காதனால பண்ணாமல் இருக்காங்களான்னு தெரியலை. பாருங்கள், முடிஞ்சால் பண்ணுங்கள். கொஞ்சம் இதனால் இப்போது இருக்கிறவங்கள நான் குறைச்சி சொல்ல மாட்டேன். இப்போ இருக்கிறவங்க தான் எனக்கு ஆரம்பத்திலேருந்து என்னை சப்போர்ட் பண்ணுறவங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூலை ஒன்றாந்தேதி வந்துடுவேன். ஏன்னா மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பம், மீனாட்சி சுந்தரம் ஒன்றுலேருந்து பதினஞ்சு இருக்குது. அதனால் மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।